Friends, welcome to Jai abi style. இன்றைக்கான ரெசிபி என்னென்னா, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு ரைஸ் தாங்க பண்ண போகிறோம். ஒரு சீக்ரெட்டான ஒரு பொடியை சேர்த்து நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் சாதம் செய்ய போகிறோம். குட்டீஸ்க்கெலாம் இன்றைக்கி ஸ்கூல் ஓப்பன் பண்ணியாச்சு இல்லையா, என்னடா லஞ்சு பாக்ஸ் கட்டுறது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த கண்டிப்பாக அந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வந்து இன்றைக்கி ஹெல்த்தியான சூப்பரான ஒரு வெண்டைக்காய் சாதங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்க அதுக்கு வந்து நல்லா குட்டி குட்டியாக ஸ்லைஸையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க வெண்டைக்காவை. ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாயை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா காயிட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து அதில் ஒட்டாமல் வர்றதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே மாதிரியே நம்ம வந்து ஸ்லைஸ் கட் பண்ணணும். வெண்டைக்காய் ஒன்று கொஞ்சம் சைஸு திக்னஸாக உங்கள் மெல்லிசாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வதங்கும் போது டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நான் வந்து இன்றைக்கி வந்து பொடியாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெண்டைக்காய் வந்து அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லாமல் ட்ரையாக நல்லா வதக்கணும். அந்த ஈரப்பதம்லாம் இல்லாமல் நல்லா சுருங்கி வரும். நல்லா வெண்டைக்காய் கலர் நல்லா சேஞ்சு நல்லா க்ரீனிஷாக வரும். அந்த டைம் தான் நம்ம வந்து வெண்டைக்காயை வந்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதேமாரி அந்த கடாயில் வந்து ஒட்டாமையே இருக்கும். அந்த ஈர இதே ஈரப்பதத்தோடு நம்ம சாதம் செஞ்சால் சாதம் வந்து சாப்பிட மாட்டாங்க, வழவழப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். சாதம் அது லஞ்சு கட்டும் போது சாதம் வந்து கெட்டு போயிடும். அதனால் எந்த அளவுக்கு நல்லா வெண்டைக்காய் சுருங்குதோ அந்த அளவுக்கு சுருக்கு வரும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வரும். குட்டீஸ்க்கு வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட மாட்டாங்க இல்லையா வெண்டைக்காய் பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா வழவழப்பாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணி நம்ம ஒரு பொடி சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த பொடியில் நம்ம அந்த ஹெல்த்தியான பொடியை நம்ம வந்து செய்ய போகிறோம். அதில் அதில் போட்டிருக்க பொருள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானது. அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். கண்டிப்பாக அந்த செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள், அவ்வளோ டேஸ்டியான நல்லாயிருக்கும். வாங்க வெண்டைக்காய் நல்லா வதக்கி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் அடுப்பில் கடாய் வச்சாச்சு. கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே ஈக்குவலாக ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்குவாங்க ஹீட் ஆன பிறகு. ஏன்னா கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா ஒரு ப்ரௌன் ப்ரௌனிஷ் வரணும். அந்த ப்ரௌன் கலர் வர வரைக்கும் தான் நம்ம வந்து ஹீ அதிகமாக வச்சுன்னா நம்மளுக்கு வந்து கருகி போயிடும். அதனால் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். ரெண்டு ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பத்து பூண்டு பல் வச்சுக்கிறேன். அதையும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த பூண்டு நல்லா ப்ரௌனாக மாறணும். அது கூடவே நான் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது நெக்ஸ்ட் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் குட்டி ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகு, அதே ஈக்குவலாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகம். இதெல்லாம் அடுப்பு ஸ்லோ பண்ணிக்குவாங்க. அந்த ஹீட்டில் நல்லா வந்து அந்த கருகக்கூடாது. அந்த மிளகு வந்து எல்லாம் கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் எந்த அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கிட்டு நீங்கள் அதெல்லாம் வறுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வரணும். அடுத்து வாங்க நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு மணம் வருது பாருங்கள், நல்ல ஒரு அரோமா. அந்த சாதம் வந்து சாப்பிடும்போது அந்த மிளகு சீரகம் அந்த பூண்டு அந்த பருப்புலாம் சேர்த்துக்கிறதுனால கருவேப்பிலலாம் நல்ல ஒரு மணம் வருது. அடுத்து நம்ம வந்து தேங்காய் வந்து நான் துருவி வச்சுக்கிறோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்ட உடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அந்த கடாயில் இருக்கிற ஹீட்லேயே நமக்கு நல்லா வந்து அந்த ஃப்ரை ஆகிடும். தேங்காய் துருவி வச்சுருக்கிறதுனால நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஹீட்டில் நல்லா வதங்குது. இப்போது ரொம்ப நீங்கள் ஹீட்டு இருக்கும்போதே நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா அந்த துருள் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். நான் வந்து லாஸ்ட்டில் மூணு வந்து ரெட் சில்லி போட்டுக்கிட்டேன். முதல்ல போட்டுட்டிங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். நம்ம சாதம் வந்து கிளறும் போது அந்த ஒரு மாதிரி குட்டி குட்டியாக பொட்டு பொட்டாக தெரியும் ரெட் கலரில் அந்த அந்த ஸ்கின்னு. அதனால் நான் வந்து ரெட்டாக இருக்கும்போது லாஸ்ட்டில் போட்டுக்கிட்டேன் அந்த ஹீட்லேயே. பாருங்கள், நல்லா அரை கிலோ வெண்டைக்காய் எவ்வளோ சுருங்கி கொஞ்சமாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா வந்து ஈரப்பதமே இல்லாமல் நல்லா சுக்காக வந்து நம்ம வறுத்துக்கணும். அடுத்து அந்த பொடியை நான் வந்து, அதாவது அந்த பொடி எப்படி இருக்குன்னா ஈரமாகவும் இருக்காது, ட்ரையாகவும் இருக்காது, அது ஒரு மாதிரி நடுத்தரமாக இருக்கும். அது இந்த பொடியில் தாங்க டேஸ்ட்டே இருக்குது. நம்ம வெண்டைக்காய் சாதத்தோட டேஸ்ட்டு இந்த பொடியில் தான் இருக்குது. பாருங்கள், நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்காதீங்க. அந்த பருப்பு, அந்த மிளகு, சீரகம் அதெல்லாம் ஒன்று பாதியாக மசிஞ்சிருக்கும் போது அந்த பூண்டு எல்லாம் வந்து சாப்பிடும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே கடாயில் நம்ம மறுபடியும் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்குவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்குவாங்க. அந்த கடுகு போட்ட உடனே பொடி போடுறோம் இல்லையா, அப்போயே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்துருக்குறோம் இல்லையா, அந்த ஹீட்லேயே நல்லா வந்து பொரிஞ்சிடும் அந்த பொடி போட்டோடனே. அதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருக்கிற வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காய் இதில் போட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது பாருங்கள் டேஸ்ட்டு. நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் டப்பாலாம் காலியாக எடுத்துகிட்டு வருவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டே இருந்துச்சு. நான் அடுப்பெல்லாம் ஆல்ரெடி ஏற்கனவே ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வடித்து ஆற வச்சுக்கிற சாதத்தை கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த மிளகு சீரகம் வாசனை, அந்த பூண்டோட ஃப்ளேவர் நல்லா நம்ம சாப்பிடும்போது நல்லா மணம் வருது. நம்ம கருவேப்பிலை போட்டுருக்கிறதுனால அதுவும் நல்லா மணம் வருது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரே மாதிரியே கொஞ்சம் தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் செய்யும்போது இது மாதிரி ஒரு நிமிஷம் வெண்டைக்காய் சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வெண்டைக்காய் செ செஞ்சது மாதிரியே தெரியவே தெரியாது. ஏன்னா நம்ம நல்லா வந்து வெண்டைக்காய் வதக்கி செய்கிறதுனால அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குது. அந்த வழப்பு தன்மை எதுவுமே நம்மளுக்கு இருக்கவே இருக்காது நம்ம ட்ரையாக வதக்கிறதுனால. பாருங்கள், சூப்பராக வந்து வெண்டைக்காய் சாதம் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு நம்ம கலரும் எதுவும் சேர்க்க மாட்டோம். நம்ம பொடியில் என்ன கலர் வருதோ அதுதான் நாங்கள் பார்க்குறதுக்கு. அந்த ஒயிட்டாக இருக்கிற சாதத்தில் அங்கங்கே நம்மளுக்கு வந்து அந்த வெண்டைக்காய் தெரியும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம வெண்டைக்காயில் மட்டும் உப்பு சேர்த்து வதக்கணும். அதனால் வந்து இப்போ சாதத்தை கொஞ்சம் உப்பு மேலே போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து சாதம் உடையாததுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எந்த ஒரு சாதம் கூட நல்லாவே உடையல பாருங்கள். நல்லா வந்து அடுப்பு ஹீட் பண்ண ஹீட்லேயே நம்ம வந்து இது பண்ணணும். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லாம் வறுத்து பண்ணதுனால அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த சூடுலேயே சாதத்தை போட்டு கரண்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சி. குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு டேஸ்ட் வந்து அப்பளம், இதுக்கு டே இதுக்கு வந்து சைட்ஸே தேவை கிடையாது. அப்பளம் ஒரு ஆம்லேட் போடுங்க, வெங்காயம் போடாமல் பெப்பர் போட்டு ஆம்லேட் போட்டிங்கன்னா இதுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துங்க. இதே மாதிரி செஞ்சு பண்ணி செஞ்சு பார்த்து எனக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓ நம்ம நல்லா ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஆரோக்கியமான வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீ செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.